மூலம் நட்சத்திரம், மூலம் ஒன்றாம் பாதம் மாமனாருக்கு ஆகாது. உண்மையா? இதை பற்றி பார்ப்போம். வணக்கம். திருமண விஷயங்களில் சில குளறுபடிகள் இருக்கிறது என்று சொன்னேன். அதில் பெருத்த குளறுபடி இந்த ரஜ்ஜு பொருத்தம், அதை பற்றி நாம் பார்த்தோம். இன்னும் சில இருக்கின்றன. அவற்றில் ஒன்று, மூலம் ஒன்றில் பிறந்தால், ஒரு பெண் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது. வார்த்தையை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கவனியுங்கள். ஒரு பெண் மூலம் ஒன்றில் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது. இதுதான் அந்த வார்த்தை. இதை இப்பொழுது பரிசீலிப்போம். ஆண் பெண் அனைவருக்கும் எல்லா விஷயங்களிலும் ஒரே பலன்தான், ஒரே மாதிரி தான் வரும். இது ஆணுக்கு, இது பெண்ணுக்கு. இரண்டில் புதன் இருந்தால் ஆண் கற்பான், பெண் கற்க மாட்டாள். ஏழில் இப்படி இருந்தால் களத்திரம் இப்படி என்றெல்லாம் இல்லை. எல்லோருக்கும் ஒரே மாதிரி பலனைத்தான் சாஸ்திரம் சொல்லிக்கொண்டே வருகிறது. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் எந்த விஷயம்? மூலம் ஒன்று மாமனாருக்கு ஆகாது, ஆயில்யம் ஒன்று மாமியாருக்கு ஆகாது, கேட்டை ஒன்று பெரிய மைத்துனனுக்கு ஆகாது, விசாகம் நாலு நான்காம் பாதம் சின்ன மைத்துனனுக்கு ஆகாது. இப்படி வந்த அந்த வார்த்தைகள் கடைசியாக ஒன்றை சொல்லுகிறது. இவையெல்லாம் பெண்களுக்கு அன்றி ஆண்களுக்கு அல்லவா? இதெல்லாம் பெண்களுக்கு மட்டும்தான். இந்த இடத்துல தான் யோசிக்க வேண்டும். இருந்தால் எல்லோருக்கும் ஒரே மாதிரி பலன் இருக்க வேண்டும். ஆணாயினும் பெண்ணாயினும். பெண்ணுக்கு மட்டும்தான் என்று சொன்னதன் அர்த்தம் என்ன? நெருப்பு எரிகிறது, யார் கை வைத்தாலும் சுடத்தானே செய்யும். இவருக்கு சுடும், இவருக்கு சுடாது என்று சொல்ல முடியுமா? இதில் என்னவோ ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது. என்ன? அலசி பார்த்தால், ஆராய்ந்து பார்த்தால் சில உண்மைகள் தெரிகின்றன. அவை என்னென்ன? மூலம் ஒன்று சந்திரன் மனசுக்காரகன். சந்திரன் மனசுக்காரகன். அவன் தனுசுவில் இருக்கும்போது, தனுசுவில் இருக்கின்ற மூலத்தில் இருக்கும்போது, அதுவும் மூலம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்போது பிறந்த பெண், இதுதான் அர்த்தம். ஏன் மூலம் நான்கு பாதத்தையும் சொல்லவில்லை? ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதம், மூல நட்சத்திரம் என்று சொல்லியிருக்கலாம். ஏன் மூலம் ஒன்றாம் பாதம் என்று குறிப்பிட்டு சொல்லப்பட்டது? மூலம் ஒன்று தனுசு, இதன் அதிபதியார் குரு. குருவின் குணம் என்ன? ஒழுக்கம், நேர்மை, அஞ்சாமை. ஒழுக்கம், நேர்மை, அஞ்சாமை, இது குருவின் குணம். நவாம்சத்தில் அவன் எங்கிருப்பான்? மூலம் ஒன்று என்றால் நவாம்சத்தில் மேஷத்தில் இருப்பான். மேஷம் செவ்வாயின் வீடு, தீமையை பொறுக்காத உள்ளம். அது ஆணாயினும் பெண்ணாயினும் அப்படித்தான். இப்படி ஒரு அமைப்பு ஒரு பெண்ணுக்கு இருந்தால் அவள் கட்டி சென்ற இடத்தில் மாமனார் ஏதாவது தவறாக பேசினால், தவறாக செய்தால் சுட்டி காட்ட, தட்டி கேட்க தயங்க மாட்டார். இதுதான் உண்மை. இந்த காலத்தை விடுங்க, இந்த காலத்து மருமகள்கள் மாமனார் தலையில் கூட தட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு அன்னோனியம் வந்து விட்டது. இது பரவாயில்லை. ஆனால் அந்த காலம் மாமனார் முன்னால் நின்று பேச மாட்டாள் மருமகள். தெரியுமா உங்களுக்கு? முதியவர்களை கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்லுவார்கள், மாமனாரிடம் ஏதாவது பேச வேண்டும் என்று சொன்னால் சுவருக்கு பின்னால், தூணுக்கு பின்னால் இருந்து கொண்டு தூண் பேசும், இவர் பேச மாட்டார். அப்படி ஒரு பயம் கலந்த மரியாதை, மரியாதையை விட பயம் அதிகம். அந்த காலகட்டத்தில் இந்த பெண்ணுக்கு இயற்கையான இந்த குணத்தை பிரயோகப்படுத்தி மாமனாரை தட்டி கேட்டால் அதற்கு பின் அந்த குடும்பத்தில் அவளை வாழ விடுவார்களா? மாட்டார்கள். சொல்லப்பட்ட ஸ்லோகம் என்ன? மாமனாருக்கு ஆகாது. மாமனாருக்கு மரணம் என்று சொல்லவில்லை, மாமனாருக்கு ஆகாது. இந்த குணம் அவருக்கு பிடிக்காது, இதனால் பூசைகள் சர்ச்சைகள் வரும். இதுதான் கருத்து. எனவே சொல்லப்பட்டது அந்த காலத்தில். இந்த காலத்தில் அது காலாவதி ஆகிவிட்டது. அன்பர்களே, பொருளினை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் மேலெழுந்த வாரியாக நுனிப்புல் மேய வேண்டாம். சொல்லப்பட்ட கருத்தை யோசித்து பார்த்து ஏற்புடையதா ஏற்புடையதா அல்லவா என்று பார்த்து ஏற்றுக்கொள்ளுங்கள். வணக்கம்.